om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என்னுடைய கரம் தொட்ட உன் கைகளில் நீ நினைச்சதையெல்லாம் அப்படியே வந்து ஒப்படைப்பதற்கான தேதியை நான் குறிச்சிட்டேன். நான் சொன்ன இந்த நாளிலேயே உனக்கான எல்லா விஷயங்களும் உன் விருப்பம் போல உன்கிட்ட வந்து சேரப்போகுது. நீ துன்பத்தில் இருக்கும்போது, கஷ்டத்தில் இருக்கும்போது உன்னை விட்டு போன விஷயங்களும் நீ செஞ்ச செலவுகளும் எல்லாமே சேர்ந்து இரட்டிப்பாக இப்போது உன்கிட்டயே திரும்ப வரப்போகுது. இது நாள் வரை கஷ்டத்தில் இருந்த உனக்கு நான் எல்லா உதவிகளையும் செஞ்சு தந்து உன்னை கஷ்டத்திலிருந்து மீட்டு காப்பாத்துறதுக்காக தான் என்னுடைய கைகளை தொட சொன்னேன். என்னுடைய கரத்தை உன்னுடைய கைகளால் தானே தொட்டாய். இதே கைகள்லையே உன் வாழ்க்கைக்கான வெற்றியையும் உயர்வையும் நான் கொடுத்துட்றேன். இனிமே உனக்குன்னு யாருமே இல்லை, வாழ்க்கையை வாழவே விருப்பம் இல்லைன்னு நீ ஒருபோதும் சொல்லவே கூடாது. என் கரம் கொடுத்து உனக்கு நம்பிக்கை ஊட்டி உன் வாழ்க்கையவே மாற்ற வந்துட்டேன். உன்னுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் இந்த நாளே கடைசி நாளாக இருக்க போது. உன் கண்களில் வழிந்த கண்ணீரை எல்லாம் இப்போதே எனக்கு கடைசியாக கண்காணிக்கையாக கொடுத்துடு. நீ எனக்கு கொடுத்த இந்த கண்ணீரையே காணிக்கையாக நான் ஏற்றுக்கிட்டு இதற்கு பலனாகவும் பரிசாகவும் உன் வாழ்க்கையை விலைமதிக்க முடியாத மிக பெரும் வாழ்க்கையாக மாற்ற போறேன். உனக்கு என்ன செய்யணும், எப்போ செய்யணும்னு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கை முழுவதையும் எனக்கே அர்ப்பணம் செய்த என் அன்பு பிள்ளையான உன்னுடைய தேவைகளும் ஆசைகளும் வேண்டுதல்களும் எல்லாமே நிறைவேறும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ பயமில்லாம மகிழ்ச்சியோடு வாழலாம் என் செல்வமே. கூண்டுக்குள்ள இருக்கக்கூடிய பறவையை போல சும்மா ஒரே இடத்துல உட்காந்து அடைஞ்சு கிடக்காத. உனக்கு தேவையானதை நீயே எடுத்துக்கொள்ளக்கூடிய, உன்னுடைய வேலைகளையும் கடமைகளையும் சரியா செஞ்சு சாதிக்கக்கூடிய பிள்ளையாக நீ சுதந்திர பறவையாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. உன்னுடைய மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் நீயே பெறுவதற்கு உனக்கு பிடிச்சதை தேடி தேடி போய் செய்யி. நீ உனக்கு பிடிச்சதையே செஞ்சு உன் வாழ்க்கையில முன்னேறுவதற்கு உனக்கு வழிகாட்டியாக இந்த murugan நான் இருப்பேன். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ ஒருபோதும் உடைஞ்சு போகக்கூடாது. உன்னை உடைப்பதற்கே ஒரு தருணம் உண்டென்றால் உன்னை உருவாக்குவதற்கும் பல தருணங்கள் இருக்கும்னு நினச்சிக்கோ. உன்னை உன் வாழ்க்கையில கரையேற்ற வேண்டியது இந்த முருகப்பெருமான் என்னுடைய பொறுப்பு. இப்போது உன் வாழ்க்கையில சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் எப்படி இருந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை காப்பாத்துறேன். உன் மனசுல பூந்தோட்டம் போல அழகான நல்ல எண்ணங்களை உரமாக போட்டு வை. நீ பதிய வச்ச அந்த செடிகள் எல்லாம் பூத்து குலுங்கும்படி உன் வாழ்க்கையவே நான் வெளிச்சத்துக்கு கொண்டு வர போறேன். உனக்காக யாரிடமெல்லாம் பேச வேண்டுமோ அவங்க கிட்டலாம் பேசி நான் புரிய வைக்கிறேன். உனக்கான வாய்ப்புகளையும் நான் உருவாக்கி தர்றேன். உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கான கதவுகள் திறக்க போகுது.
கூடிய சீக்கிரம் நீ வாழ்க்கையில முன்னேறி நல்ல நிலைமைக்கு வரும்படி இந்த முருகப்பெருமான் நான் பார்த்துக்கிறேன். உன்னை கீழே விழுக வைக்க இந்த உலகமே முயன்றாலும் பயப்படாம இருந்தாலே போதும். உன்னை வாழ வைக்கிறதுக்கு நான் வந்துடுவேன் என் செல்வமே. எல்லா கஷ்டங்களும் இருந்த தடம் தெரியாம உன் வாழ்க்கையை விட்டு விலக போகுது. நீ நம்பிக்கையோட ஓம் சரவணபவன்னு சொன்னாலே நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு திருப்பங்களையும் மாற்றங்களையும் நான் உனக்காக கொடுத்துடுவேன். நான் உன்னை சோதிக்கிறேன் சோதிக்கிறேன்னு தானே ஒவ்வொரு முறையும் என்கிட்டயே வந்து என்னையவே நீ குறை சொல்ற. ஒவ்வொரு முறையும் நான் உன் கூட தான் இருக்கிறேனா இல்லையா அப்படிங்கிறத நான் உன்னை சோதிப்பதை வச்சு நீ புரிஞ்சுக்கணுமா இல்லையா? நான் உனக்கு ஒவ்வொரு முறையும் சோதனைகளை கொடுக்குறேனா அதன் மூலமாக உன்னை வாழ்க்கையில ஜெயிக்க வைக்க போறேன்னு அர்த்தம். உனக்காக சிரிக்கக்கூடிய உதடுகளை விட உனக்காக அழுகும் கண்களை நேசி. அது உப்பாக இருந்தாலும் உண்மையாக இருக்கும் அல்லவா? உனக்கு முக்கியத்துவமும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய இடத்துல நீயாகவே தேடி போய் மொத ஆளாக நிற்கலாம். ஆனால் எந்த இடத்துல உனக்கு மரியாதை கிடைக்கலையோ முக்கியத்துவம் கிடைக்கலையோ அவங்க கிட்ட பேசுறதை விட பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. அப்படிப்பட்டவர்களிடம் பேசும் வார்த்தைகளை காட்டிலும் நீ அமைதியாக இருந்தாதான் அவங்களே உன்னை தேடி வந்து மரியாதை கொடுக்கும்படி சூழ்நிலைகள் உருவாகும். உன்னை மதிக்கிறவங்க கிட்ட நீ நல்லா பேசு, மதிக்காதவங்க கிட்ட கொஞ்சம் தள்ளி நின்று அமைதியாக இரு. ஏன்னா எந்த விஷயம் எப்படி நடந்தாலும் அது எல்லாத்தையுமே ஒரு காரண காரியத்தோடு தான் நான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். இப்போ கூட நீ என்கிட்ட கேட்ட ஒரு விஷயம் நடக்காம தாமதமாகிக்கிட்டு இருக்கு. அந்த தாமதமும் நன்மையில தான் முடிய போகுது. எந்த ஒரு கவலையும் குழப்பமும் இல்லாம நீ தைரியமாக இருந்தாலே என் அருளால் உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும். உன் மனசுக்கு நிம்மதியை தரக்கூடிய மாற்றங்களை இந்த முருகப்பெருமான் நான் செய்கிறேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான வாழ்க்கையை வாழ போற. உன் வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துவிடுவேன் செல்வமே. உன் மனசுக்குள்ள அடுத்து என்ன செய்யணுன்ற தெளிவான சிந்தனையை வச்சுக்கிட்டு நல்ல செயல்களை செய்யும்போது இன்னும் இன்னும் உன்னால் நல்ல நிலைமைக்கு வர முடியும். என்னை நம்பி வந்த உன் வாழ்க்கையில யார் உனக்காக எதுவும் தரலைனாலும் தட்டி கொடுத்து உன்னை உற்சாகப்படுத்தலைனாலும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க எல்லாரும் தயாராக தான் இருக்காங்க. ஆனால் யார் உன்னை வேதனைப்படுத்தினாலும் நீ கலங்க வேண்டாம். நெஞ்சத்தில் கவலைகளை வச்சுக்கிட்டு நித்தமும் வாடி வதங்கி ஒடிஞ்சு நொடிஞ்சு போயிருக்கிற உனக்கு துணையாக இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். என்கிட்ட பாரத்தை போட்டுட்டு உன் கடமைகளை மட்டும் நீ சரியா செஞ்சினா அதுவே உன் கவலைகளை போக்கும் மருந்தாக இருக்கும். துன்ப காலத்தில் என் அப்பன் முருகனே எனக்கு துணைன்னு நீ நினச்சினா கவலை இல்லாத சந்தோஷமான அமைதியான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுத்துருவேன். உன் வாழ்வில் சந்தோஷமும் நிம்மதியும் வந்து சேரும்படி நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே.
நீ எப்பவுமே உன் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டாலே போதும். உன் பிரச்சனைகளை பார்த்து நீ பயப்படாம தைரியமாக இருந்தாலே அனைத்தையுமே நான் சரி செஞ்சிருவேன். சில மனிதர்களிடம் நீ அன்பையும் பாசத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்கறதுனால உன்னை அலட்சியமாக நினச்சி தூக்கி எறிகிறாங்க. ஆனால் அவர்களுக்கு நீ விலை உயர்ந்த பொக்கிஷங்கிறத நிரூபிக்க இந்த murugan தயாராயிட்டேன். அன்பு பாசம் கூட எப்போதுமே எளிதாக கிடைப்பதால மனிதர்கள் அதை அலட்சியமாக நினச்சாங்கன்னா அப்படி நான் விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே. அன்பும் அக்கறையும் கொண்ட உன் மனசு இந்த உலகத்துல எல்லாருக்கும் இல்லைங்கிறது எனக்கு மட்டும்தானே தெரியும். நூற்றுல ஒருத்தரோ ரெண்டு பேரோ தான் உண்மையா வெகுளித்தனமா அன்பா இயல்பா யதார்த்தமா இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களையும் அலட்சியப்படுத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா நாளடைவில் இந்த மனசு மாறி போய் எல்லாருமே கல்லாய் போன மனிதர்களாக ஆயிடுவீங்க. எப்போவுமே எல்லாருக்கும் அன்பையும் பாசத்தையும் இரக்கத்தையும் கொடுக்கக்கூடிய மனிதாபிமானம் உள்ள மனிதனாகவே நீரு. அதுதான் எனக்கு உன்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம். நீ எவ்வளவு சம்பாதிக்கிறாங்கிறத விட எவ்வளவு சந்தோஷமாக வாழ்றாங்கிறது தான் முக்கியம். அளவில் சிறிய அளவே நீ சம்பாதிச்சாலும் கூட வாழ்க்கையை சந்தோஷமாக வச்சுக்க முயற்சி செய். கூடிய சீக்கிரம் அளவில்லாத வருமானத்தையும் அளவு கடந்த சந்தோஷத்தையும் உனக்காக உன் அப்பன் murugan நான் கொடுப்பேனேன் செல்வமே. உன்னுடைய குடும்பத்தை இந்த பூமியிலேயே உனக்கான சொர்க்கமாக நான் ஏற்பாடு செஞ்சிருக்கேன். குடும்பம்னா சில பிரச்சனைகளும் சண்டை சச்சரவும் சிக்கல்களும் பண கஷ்டமும் மன வருத்தமும் இருக்க தான் செய்யும். அதையெல்லாம் பெருசாக நினச்சிக்கிட்டே உன் வாழ்க்கையை உன் குடும்பத்தை நரகமாக்கிக்காத. வாழ்க்கையை சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும் உன்னுடைய செயல்களில் தான் இருக்குங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. உனக்கு எதை எப்போது தரணுமோ அதை அப்போது நானே உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். உனக்கு கிடைக்காம போன ஒன்றை நினச்சி வருத்தப்படாத. கூடிய சீக்கிரமே உனக்கானது உன் கைகளில் வந்து சேரும். வாழ்க்கையில் எப்பவுமே மனிதர்களை நம்பாம இந்த murugan ஐ நம்பி வாழ ஆரம்பிச்சினா ஏமாற்றமே இல்லாத ஏற்றம் மிகுந்த வாழ்க்கைய உன்னால் வாழ முடியும். கடந்த சில நாட்களாக ரொம்ப கவலைப்பட்டுட்டேன். எந்த வேலையையும் சரியாக செய்ய முடியாம மனசுக்குள்ள யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டு வாடி வதங்கி போயிருந்த உனக்காகவே நல்லது செய்யறதுக்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்துட்டேன். நீ உற்சாகமாக இருப்பதை பார்க்க தான் நானும் ஆசைப்படுறேன். இனிமே உன்னுடைய திறமைகள் படைப்புகள் அத்தனையுமே வெளி உலகுக்கு தெரிய வரும். நீயும் புதுசு புதுசாக தொடர்ந்து முயற்சிகளை செய்யும் போது கவலைகள் உன்னை சூழுவதற்கு நான் விட்டு வைக்க மாட்டேன். எல்லா கவலைகளையும் தூக்கி எறிஞ்சிட்டு உனக்கு பிடிச்ச வேலைகளை உற்சாகமாக செய்ய தொடங்கு. எப்போதுமே உன்னையும் உன் மனசையும் நீ நேர்மறையாக வச்சுக்கும் போது உன் வாழ்க்கையில நடக்கிறதும் நல்லதாகவே இருக்கும் என் செல்வமே.
மனிதர்களுடைய மனசு மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதை புரிஞ்சுக்க வேண்டியது உன்னுடைய விஷயம்தான். மனிதக்கு மாறக்கூடியது தான் மனிதர்கள் மனதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நடப்பது எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு வாழ பழகு. நீ மனசுல நொந்து போயிருக்கிறது எனக்கு தெரியும். இனியாவது என்ன மாறினாலும் யார் மாறினாலும் எது மாறினாலும் எதை பற்றியும் கவலைப்படாம தைரியமாக உன்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பி. இப்போது அமைதி இல்லாமல் மனசுல நிம்மதி இல்லாமல் கோபமும் வருத்தமும் ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்க உன்னை காப்பாற்றி உனக்கான வாழ்க்கைக்கான ஒளியை நான் கொடுக்க போகிறேன். எந்த நிலை வந்தாலும் கந்தனே துணைன்னு என்னையே நம்பி இருக்கிற உன்னை யார் கால்லையும் போய் விழுக வச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் என்னுடைய கரத்தை தொட சொன்னேன். என்னுடைய கை தொட்ட உன் கைகளில் உனக்கானது எல்லாத்தையும் நானே கொடுத்துட்றேன் என் செல்லமே. உன்னை அழிப்பதற்காக யார் எந்த திசையிலிருந்து வந்தாலும் எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு உன்னை காப்பாற்ற நான் இருக்கேன். நீ யாரிடமும் வேண்டுமானாலும் இறங்கிப்போ, விட்டு கொடுத்து போ. ஆனால் உன்னை வேணாம்னு நினைக்கிறவங்க கிட்டையும் உன்னை ஒதுக்கி வச்சு ஓரங்கட்டணும்னு நினைக்கிறவங்க கிட்டையும் நீ ஒருபோதும் இறங்கி போகக்கூடாது. உன்னை உயர்வான சிறப்பான ஓங்கி உயர்ந்து செழித்து தலைத்த நிலைமைக்கு வாழ வைக்க இந்த முருகப்பெருமான் தயாராக தான் உன்னை தேடி வந்தேன்.